F of x என்ற சார்பானது f dash of x less than or equal to 1, 1 less than or equal to x less than 4 எனில் f of 4 minus f of 1 less than or equal to 3 என காட்டுக. இதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நான் லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றத்தை தான் வந்து பயன்படுத்த போகிறேன். இப்போ அதை எழுதிக்கிறேன் நான். லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா formula f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a. Okay, so நமக்கு இப்போ என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம் இங்கே. கிவன், ஓகே, ஏ அப்படிங்கிறது என்னது? ஆரம்ப புள்ளி, அது வந்து 1. பி அப்படிங்கிறது என்னது? எண்டு, அது வந்து என்னது? 4. அது மட்டும் இல்லாமல் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது? லெஸ் ஆர் ஈக்குவல் டு 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து கொடுத்துருக்கிற நம்மளோட ஈக்குவேஷன் வந்து என்னது மாற்றி எழுதுறேன். அதாவது f of b minus f of a divided by b minus a, this is equal to f dash of c. Okay, so நம்ம எல்லா வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா f of 4 minus f of 1 divided by 4 minus 1, this is equal to f dash of c. F dash of c அப்படிங்கிற என்னது? பர்டிகுலராக சி அப்படிங்கிற புள்ளியில நமக்கு மொத்தமாகவே வந்து என்னது அந்த ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து என்னது லெஸ் ஆர் ஈக்குவல் டு 1. Therefore இது வந்து என்னது லெஸ் ஆர் ஈக்குவல் டு 1. So நமக்கு இங்கே வந்து என்னது f of 4 minus f of 1 divided by 3 less or equal to 1. So இதை வந்து என்னது அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும்? F of 4 minus f of 1 less or equal to இந்த 3 இந்த பக்கம் வரும்போது பெருக்கலாம் மாறிடும். ஸோ நமக்கு 3. ஸோ இதுதான் வந்து என்னது நம்ம வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற வகையிடத்தக்க சார்பானது f of 0 is equal to -1, f of 2 is equal to 4 மற்றும் f dash of x less or equal to 2 for all x என்றவாறு இருக்க முடியுமா? உனது பதிலுக்கு தகுந்த விளக்கம் தருக. இந்த கணக்கை சால்வ் பண்ணுறதுக்கு நான் லெக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை தான் பயன்படுத்த போகிறேன். ஸோ அதனால வந்து அந்த தேற்றத்தை எழுதிக்கிறேன் நான் இங்கே. ஸோ இதுதான் நமக்கு தேவையான லெக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றம். எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது மூடிய இடைவெளியில் தொடர்ச்சியானதாகவும் திறந்த இடைவெளியில் வகையிடத்தக்கதாகவும் உள்ளது என்க. அப்போது குறைந்தபட்சம் ஒரு புள்ளி c belongs to a comma b இனை f dash of c is equal to f of b minus f of a by b minus a எனுமாறு காணலாம். ஓகே, ஸோ நமக்கு கொடுத்துருக்க கணக்கு வந்து இந்த கண்டிஷன்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ண தான் பார்க்கலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of X என்ற வகையிடத்தக்க சார்பானது. ஸோ சார்பு வந்து அது வகையிடத்தக்கதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால கண்டிப்பாக அது வந்து தொடர்ச்சியானதாகவும் இருக்கும், வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். ஸோ அதை நம்ம எழுதிக்கலாம் இங்கே. ஸோ அதுதான் இங்கே எழுதியாச்சு. ஸோ நமக்கு தேவையான கண்டிஷனெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னது இது ட்ரூவா இருந்துச்சு அப்படின்னா நம்மளால என்னது இந்த மாதிரி ஒரு சார்பு இருக்க முடியும். இது ட்ரூவா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சார்பு இருக்க முடியாது. ஸோ அதான் நம்ம இப்போ பண்ண போறோம். ஸோ நமக்கு என்ன தேவைங்க? F dash of c equal to f of b minus f of a divided by b minus a.
ஸோ இதுதான் நம்ம வந்து என்னது வெரிஃபை பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நம்மளுடைய கணக்கில் வந்து என்னது இங்கே b இருக்க வேண்டிய இடத்துல என்னது 2 இருக்குது, a இருக்க வேண்டிய இடத்துல என்னது நமக்கு 0 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இந்த வேல்யூ கண்டுபிடிக்கலாம். So f dash of c is equal to f of பிங்கிறது என்னது f of 2 minus f of a அப்படிங்கிறது f of 0 divided by b minus a. So 2 minus 0. So f of 2 வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க நமக்கு 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் f of 0ங்கிறது என்னது மைனஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 4 மைனஸ் ஆஃப் மைனஸ் 1 divided by 2. So 4 minus of minus 1ங்கிறது so நமக்கு வந்து என்னது 5 அப்படின்னு தெரியும். 5 by 2 is equal to 2.5. So நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா f dash of c is equal to 2.5 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஆனால் f dash of x less than or equal to 2 for all x அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா வந்து நமக்கு வந்து என்னது அதனுடைய டெரிவேட்டினுடைய ஒரு புள்ளி வந்து என்னது 2.5ங்க மாதிரி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் அவங்களுடைய கண்டிஷன் என்ன இருக்குது? எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது எப்பயுமே 2 அல்லது அதனுடைய குறைவு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த காரணத்தினால இப்படி ஒரு சார்பு வந்து இருக்க முடியாது. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்படி ஒரு சார்பு வந்து இருக்க முடியாது. அந்த விளக்கம் வந்து இதுதான்.